வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். கடந்த காலங்கள் நிச்சயமாக இவைகள் மீண்டும் நம் வாழ்க்கையில் வரப்போவதே இல்லை. எவ்வளவு மகிழ்ச்சியான பருவங்களை, அனுபவங்களை நாம் கடந்து வந்திருக்கின்றோம். கசப்பான காரியங்களையும் விரும்பாத காரியங்களையும் இழப்புகளையும் கூட நாம் கடந்துதான் வந்திருக்கின்றோம். அவைகளை நாம் மீண்டும் நினைக்க எப்பொழுதுமே விரும்புவதில்லை. வேதத்தில் நாம் சில பயங்கள், அவிசுவாசமான எண்ணங்கள் வரும் பொழுதெல்லாம் கடந்த காலத்தில் பெற்ற நன்மைகளை ஆண்டவர் நினைவு கூறச் சொல்லுகின்றார். ஆம், மறந்து விடுவது மனிதனுடைய இயல்பாகி விடுகின்றது. அநேக சமயங்களில் கடந்த காலத்தில் ஆண்டவரிடத்திலே பெற்ற நன்மைகளை கூட கடினமான நேரங்களில் மறந்து விடுகின்றோம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனியுங்கள். உபாகமம் 7ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்துக்கு அருகிலே வரும் பொழுது, ஒருவேளை அந்த மக்களை பார்த்து நீங்கள் பயந்தால், கடந்த காலத்தில் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை, அடையாளங்களை நினைவு கூறுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதாவது, எகிப்து தேசத்திலே இருந்து விடுதலை செய்து அழைத்து வந்தாரே, அப்பொழுது என்னவெல்லாம் செய்தார் என்பதை நினைவு கூர்ந்து பலப்படுங்கள். அதாவது, எதிரிகளை வாதையின் மூலமாக வாதித்தது, செங்கடல் முன்பதாக திகைத்து நின்ற பொழுது ஆச்சரியப்படும்படியாக எதிர்பாராத விதமாக செங்கடலையே பிளந்து பாதைகளை உருவாக்கி அவர்களை வழி நடத்தினது, எதிரிகளை அதே செங்கடலிலே அழித்தது. இவைகளையெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பயப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்வதை நாம் இங்கே பார்க்கின்றோம். லூக்கா 24ஆம் அதிகாரத்துல இயேசுவின் சரீரத்தை பார்க்க போன ஸ்திரீகள் பயந்திருந்த பொழுது, குழப்பத்திலே இருந்த பொழுது, வான தூதர்களுடைய வார்த்தை, அவர் கலிலேயாவில் இருந்த காலத்தில் உங்களுக்கு சொன்னதை நினைவு கூறுங்கள். அன்பானவர்களே, பயம் வரும் பொழுது, அவிசுவாசமாய் இருக்கின்ற பொழுது, சூழ்நிலைகள் நம்மை அச்சுறுத்தும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் வலியுறுத்துகின்றது. ஆம், கடந்த காலத்தில் ஆண்டவர் செய்த, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைவு கூறுங்கள். அவருடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுங்கள். அநேக சமயங்களில் எதிர்காலத்தை மாத்திரம் நினைத்து பயந்து கடந்த கால நிகழ்வுகளை, மறந்து விடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகின்ற காரியம் என்ன? நினைவுபடுத்துகின்ற காரியம் என்ன? நேற்று உங்களை நடத்தினவர் இன்றைக்கும் நடத்துவார். நேற்று உங்களை தாங்கினவர் இன்றைக்கும் தாங்குவார். நேற்று உங்களை விடுவித்தவர் இன்றைக்கும் விடுவிப்பார். நேற்று உங்களை காப்பாற்றினவர் இன்றைக்கும் காப்பாற்றுவார். நேற்று உங்களை அதிசயமான பாதையில் நடத்தினவர் இன்றைக்கும் அதே விதமாக அதிசயங்களின் பாதையிலே நடத்துவார். ஆண்டவர் இந்த ஆலோசனையை சொல்வதின் நோக்கம் உங்கள் விசுவாசம் பலவீனமாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். ஆம், விசுவாச கிறிஸ்தவ வாழ்க்கையிலே விசுவாசம்தான் முக்கியம். எந்த சூழலிலும் நான் எப்படி இருந்தாலும் ஆண்டவரை நம்பினால் மேலே வந்து விடுவேன். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. தாவீதின் வெற்றியின் ரகசியத்தை கவனியுங்கள். சோதனை நேரங்களில் பயந்திருந்த நாட்களில் அவருடைய வார்த்தை, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். 77ஆம் சங்கீதம் 11வது வசனம். கோலியாத்துக்கு முன்பதாக போவதற்கு முன்பதாக சவுலிடம் இப்படியாய் சொல்லுகின்றார், இந்த கோலியாத் எம்மாத்திரம், சிங்கம் கரடியையே நான் வென்றவன், இவன் எம்மாத்திரம் என்று சொல்லி கடந்த காலத்தில் தேவன் தன்னை வெற்றி பெற வைத்ததை நினைவு கூறுகின்றார். ஆம், தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையிலே சவுல் மற்றும் மற்றவர்களால், மற்ற எதிரிகளால் பிரச்சனை வந்த பொழுதெல்லாம் அவர் என்ன நினைத்திருப்பார்? ஒருவேளை கோலியாத்தையே வென்றவன் நான், இவர்களெல்லாம் எம்மாத்திரம், கோலியாத்தை வெல்வதற்கு பலன்படுத்தின ஆண்டவர் இவர்களையும் சமாளிக்க எனக்கு பலப்படுத்தினார் என்று கூட அவர் யோசித்திருக்கலாம். ஆம், அன்பானவர்களே, பயப்படும் நேரங்களில் கடந்த காலங்களில் ஆண்டவர் உங்களை நடத்தினதை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் என்னை நடத்தவே இல்லை, ஆண்டவர் என் வாழ்க்கையில் அற்புதங்களையே செய்யலைன்னு சொல்லி ஒரு நாளும் நாம் சொல்ல முடியாது, ஒருபோதும் சொல்ல முடியாது. ஆம், ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டே வருகின்றார். பிரச்சனை நேரங்களில், பயப்படும் நேரங்களில் அப்படியே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கடந்த காலத்தை திரும்பி பார்த்து ஆண்டவரை கரம் பிடித்த நாள் முதல், அதாவது ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் இப்போ வரைக்கும் எப்படியெல்லாம் ஆண்டவர் உங்களை நடத்தி இருக்கிறார் என்பதை நினைத்து பாருங்கள். பலனடைவீர்கள். உங்கள் விசுவாசம் பலப்படும். உங்களை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.